அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எதிர்வரக்கூடிய 2024ஆம் ஆண்டு உங்கள் அனைவருக்கும் நல்ல விதமாக அமையவும், எதிர்வரக்கூடிய அனைத்து சவால்களையும் நீங்கள் வெற்றிகரமாக எதிர்கொள்ளவும் எங்களது சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி போஷன் ட்ராக்கர்லேருந்தும் உங்களுக்கு ஒரு இன்டிமேஷன் மெசேஜ் வந்திருக்கும். அது எத்தனை பேர் கவனிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது ஸ்க்ரீன்ஷாட் இருந்ததுன்னா நீங்கள் உங்கள் கமெண்ட் பாக்ஸில் எங்களுக்கு அனுப்பிச்சிடலாம். இப்போ போஷன் ட்ராக்கரில் புதுசாக ஒரு அப்டேட் வந்திருக்குது. அதை பற்றின வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த 2024ஆம் ஆண்டினுடைய முதல் வீடியோ. நீங்கள் நிறைய பேர் இன்றைக்கி லாகின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ வீடியோவில் ஷோ ஆகக்கூடிய இந்த இன்டிமேஷன் மெசேஜ் வந்திருக்கும். அதே மாதிரி புத்தாண்டுக்கு வாழ்த்து தெரிவிக்கக்கூடிய ஒரு மெசேஜும் வந்து போஷன் ட்ராக்கர்லேருந்து வந்திருக்கும். அதையும் கவனிச்சிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு டைப் பண்ணுங்கள். இப்போ போஷன் ட்ராக்கர் அப்டேட் பண்ணுறது எப்படின்னு பெரும்பாலும் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ ஜஸ்ட் இந்த அப்டேட் அப்படிங்கிற பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணால் போதுமானது. இதை தவற விட்டுருந்தீங்க அப்படின்னா அதற்குண்டான லிங்க்கை வந்து இந்த வீடியோனுடைய கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் ஜஸ்ட்டு அந்த லிங்கை கிளிக் பண்ணால் போதுமானது. நீங்கள் போஷன் ட்ராக்கரினுடைய அடுத்த அப்டேட் செய்யப்பட்ட வெர்ஷனுக்கு நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். இப்போ அப்டேட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வழக்கம் போல் வந்து போஷன் ட்ராக்கரினுடைய புதிய வெர்ஷன் டவுன்லோட் ஆகும். அதற்கு பிறகு ஆட்டோமேட்டிக்காக இன்ஸ்டால் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா 100% புதுப்பிக்கப்பட்ட போஷன் ட்ராக்கர் டவுன்லோட் ஆகிடுச்சு. இப்போ ஆட்டோமேட்டிக்காக இன்ஸ்டால் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ போஷன் ட்ராக்கர் இன்ஸ்டாலும் ஆயிடுச்சு. இப்போ லாகின் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வழக்கம் போல் வாட்ஸ் நியூ அப்படிங்கிற ஆப்ஷனில் என்னென்ன புதுமையாக கொடுத்துருக்காங்க போஷன் ட்ராக்கர்லேருந்து அப்படிங்கிறத செக் பண்ணுவோம். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா வாட்ஸ் நியூ அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. இந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த புதுப்பிக்கப்பட்ட வெர்ஷனில் என்னென்ன மாற்றங்கள் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஹிண்ட்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் ஃபஸ்ட்டாக சொல்லியிருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, low birth weight report for 0 to 6 month beneficiaries added in current month. Current மந்த்தினுடைய 0 to 6 மாத குழந்தை, நீங்கள் புதுசாக வந்து ஒரு ஏஎன்சிலேருந்து ஒரு பிஎன்சியாக மைக்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா முதல் தடவை ஒரு எடை அண்ட் உயரம் பதிவு பண்ணுவீங்க இல்லையா, அதுலேருந்து தான் வந்து லோ பர்த் வெயிட் வந்து கால்குலேட் பண்ணுறாங்க. இப்போ செப்பரேட்டாக வந்து அதற்கான ஒரு ஆப்ஷன் வந்து ரிப்போர்ட்டாக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நோட்ஸில் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி ரெண்டாவது MPR data now available since April 2023 onwards. அதாவது வந்து எம்பிஆர் ரிப்போர்ட் வந்து கடந்த 3 மாதத்துக்கான எம்பிஆர் ரிப்போர்ட் வந்து ஃபஸ்ட்டு போஷன் ட்ராக்கர் டிஸ்பிளே ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த அப்டேஷன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஏப்ரல் 2023லேருந்து நீங்கள் உங்களுடைய போஷன் ட்ராக்கர் செயல்பாடை பார்க்க முடியும். அதாவது ஏப்ரல்லேருந்து இப்போ வரைக்கும் டிசம்பர் 2023 வரைக்கும் கடந்த 8 மாத காலத்துக்கான எம்பிஆர் ரிப்போர்ட் வந்து போஷன் ட்ராக்கரில் இருக்குது அப்படிங்கிறத ரெண்டாவது அப்டேட்டாக சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து மூணாவது நாலாவதெல்லாம் பார்த்திங்கன்னா போஷன் ட்ராக்கர் வந்து ரொம்ப வேகமாக செயல்படுறதுக்கு நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்கிறதாகவும், அதே மாதிரி நீங்கள் தினசரி கண்காணிப்பில் வருகை பதிவு செய்கிறதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செஞ்சுக்கிறதா சொல்லிக்கிறாங்க. இப்போ நம்ம லாகின் பண்ணி பார்ப்போம், இந்த மாற்றங்களை என்ன வடிவில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத இப்போ செக் பண்ணிடலாம். இப்போ லாகின் பண்ணி நம்ம ஃபஸ்ட்டு ஹோம் பேஜுக்கு வந்திருக்கோம். இதில் முதல் நோட்ஸில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 0 to 6 month குழந்தைகளை லோ பர்த் வெயிட்டுக்குன்னு தனியாக ஒரு காலம் கொடுத்துட்டு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா. அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேஷ்போர்டு இருக்குது இல்லைங்களா. டேஷ்போர்டில் ஃபஸ்ட்டு தினசரி கண்காணிப்பு, அடுத்து வீட்டு வருகைகள், அடுத்து வளர்ச்சி கண்காணிப்பு, அதற்கு அடுத்தது சாம் SUW குழந்தைகள், அதற்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஆப்ஷன் வந்திருக்கு பாருங்கள், Low birth weight. இதில் பார்க்கவும் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் எந்த ஒரு குழந்தையினுடைய பயனாளியின் பேரும் இங்கே டிஸ்பிளே ஆகலை. ஏன்னா இப்போ வந்து இன்றைக்கி ஜனவரி மாதத்துக்கான டேட்டா வந்து இன்னும் ஃபீட் பண்ணியிருக்க மாட்டேங்க. இதில் ஒரு முக்கியமான நோட் சொல்லியிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த லோ பர்த் வெயிட் ரிப்போர்ட் வந்து ஜனவரி மாதத்துக்கான ரிப்போர்ட்டு, அதாவது கரண்ட் மந்த். இப்போ நெக்ஸ்ட் மந்த் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபெப்ரவரி மந்த்னு இருக்கும். கரண்ட் மந்தில் நீங்கள் லோ பர்த் வெயிட் குழந்தைகள் எத்தனை பேரை பதிவு பண்ணுறீங்க அப்படிங்கிறது இங்கே வந்து டிஸ்பிளே ஆகும். இந்த லோ பர்த் வெயிட் எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னா, ஒரு குழந்தைய வந்து நீங்கள் வந்து 2.5 கிலோவிலிருந்து 3.2 இந்த கிலோகிராமில் நீங்கள் பதிவு பண்ணீங்க அப்படின்னா அது வந்து ஆவரேஜ் வெயிட்டு. இதற்கு கீழே 2.400 2.300 அப்படின்னு நீங்கள் ஒரு குழந்தையினுடைய பிறப்பு எடையை பதிவு பண்ணுறீங்க அப்படின்னா அந்த குழந்தையினுடைய பேர் வந்து இங்கே டிஸ்பிளேயில் வரும். இந்த குழந்தையினுடைய பேர் வந்து எப்படி டிஸ்பிளே வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏஎன்சியை பிஎன்சியாக நீங்கள் மைக்ரேட் பண்ணுறீங்க. அப்போ முதல் முறையாக ஒரு குழந்தைக்கு பிறப்பு எடை பிறப்பு உயரம் பதிவு பண்ணுவீங்க இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் ரொம்ப கவனமாக பதிவு பண்ணணும். தவறுதலாக 2 கிலோ, உண்மையிலேயே அந்த குழந்தை வந்து 2 கிலோ இருந்தது அப்படின்னா நீங்கள் பதிவு பண்ணலாம். 2.5லேருந்து 3.2 வரைக்கும் நீங்கள் பதிவு பண்ணீங்க அப்படின்னா அந்த குழந்தையினுடைய பேர் வந்து இந்த லிஸ்ட்டில் வராது. 2.400 அந்த குழந்தையினுடைய வெயிட் வந்து 2.400 அப்படின்னு இருந்தது அப்படின்னா அந்த குழந்தையினுடைய பேர் வந்து இந்த லிஸ்ட்டில் கண்டிப்பாக இடம்பெறும். இதுதான் வந்து லோ பர்த் வெயிட்டுக்கான தனி டேப்லெட் காலம். இப்போ இந்த மாதத்துக்கான லிஸ்ட்டில் எதுவும் வரல அப்படின்னாலும் எம்டியாக இருக்குது. இதற்கு பிறகு நீங்கள் ஒரு 10 நாள் 15 நாள் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பேர் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா எம்பிஆர் ரிப்போர்ட்டு.
இந்த எம்பிஆர் ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா டேஷ்போர்டுக்கு கீழே எம்பிஆர் ரிப்போர்ட் இருக்குது. இதற்கு முன்னாடி கடந்த 3 மாதத்துக்குடைய எம்பிஆர் ரிப்போர்ட் மட்டும்தான் டிஸ்பிளே வந்துட்டுருந்துச்சு. இப்போது ஏப்ரல் 2023லேருந்து கடந்த 8 மாதத்துக்கான ரிப்போர்ட் வந்து நீங்கள் பார்க்கலாம் அப்படிங்கிறத நோட்ஸில் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த அப்டேட் வந்து ஃபுல்ஃபில் ஆகலை அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணும்போது தெரிஞ்சுக்கலாம். இப்போ 2024 அப்படிங்கிற வருடம் மட்டும்தான் இங்கே டிஸ்பிளே ஆகிருக்கு. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும். இங்கே 2023 அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்தா மட்டும்தான் நம்ம வந்து ஏப்ரல் மே மாதத்துக்கான எம்பிஆர் ரிப்போர்ட்டை சரிபார்க்க முடியும். இந்த அப்டேஷன் வந்து அடுத்து வரக்கூடிய போஷன் ட்ராக்கர் அப்டேட்டில் சரி செய்யப்படலாம். அப்போது இந்த தகவல் வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்கிறோம். இப்போதைக்கு இந்த அப்டேட்டில் Low Birth Weight குழந்தைகளுக்கான தனி பட்டியல் வந்து போஷன் ட்ராக்கரில் வந்திருக்கு. நீங்கள் ஒவ்வொரு முறையும் ஒரு ஏஎன்சியை பிஎன்சியை மைக்ரேட் பண்ணும்போதோ அல்லது விசிட்டர் பிஎன்சியை நீங்கள் போஷன் ட்ராக்கருக்கு உள்ளே கொண்டு வரும்போதோ அவங்களுடைய பிறப்பு எடை, பிறப்பு உயரம் பதிவு பண்ணும்போது ரொம்ப கவனமாக செயல்படுங்க அப்படிங்கிறத வந்து இந்த அப்டேட்டில் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். சொல்லப்பட்ட தகவல் உங்களுக்கு ஏதாவது புரியல அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கேள்விகளை அனுப்புங்க. அதேமாதிரி வீடியோ தொடர்பான கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் அனுப்புங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.